Hello friends, welcome to our channel. இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் நான் தண்ணி காய வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப் சோயா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு. இதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ சோயா நல்லா வெந்து குண்டு குண்டாக வந்துருச்சு. இதை எடுத்து அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு வச்சுக்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயில் சேர்க்கும்போது வெடிக்கும், அதனால் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது ஒரு வாட்டி கலந்துக்கலாம். இது கூடயே நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க சோயாவையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில நல்லா பெரட்டி விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு பட்டை, ஒரு மராத்தி முக்கு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே மூணு தக்காளி அரைச்சி இது மாதிரி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலாலாம் எண்ணெயில் நல்லா வதங்கினோடனே நம்ம வறுத்து வச்சுருக்க சோயாவையும் உள்ளே சேர்த்து நல்லா மசாலாவோட பரட்டி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே நான் பாதி லெமன் வச்சுருக்கேன், அதையும் பிழிஞ்சு விட்டுடலாம். லெமனுக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சோயா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்ற ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you thank you.